அதாவது சந்திரபாபு நாயுடு ஒவ்வொரு முறையும் மத்தியில் கை ஓங்குற பொழுது பெரும்பாலான தொழில் நிறுவனங்களை வந்து ஆந்திரா நோக்கி செல்லும். அதற்கான ஒரு மாற்று ஏற்பாடை ரொம்ப வந்து முதலமைச்சர் வந்து விரிவாக இதில் வந்து மேற்கொண்டு அமெரிக்கா மேற்கொண்டு செஞ்சுருக்காரு அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து தொழில் வல்லுநர்கள் மத்தியில் இருக்குது.
எத்தனையோ எல்லா முதலமைச்சரும் எல்லா மாநில முதலமைச்சர்களும் அவர்கள் தங்களுடைய மாநிலத்திலே தொழில் வளத்தை பெருக்குவதற்கு, அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கு, அந்நிய தொழிற்சாலைகளை கொண்டு வந்து அதன் மூலம் வேலைவாய்ப்பு, உற்பத்தி, அதன் வழியாக வருவாய் ஈட்டுவதற்கு எல்லாரும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சியை முதலமைச்சரும் எடுக்கிறார் என்று நாம் அவரை வரவேற்கலாம். அதுக்காக சந்திரபாபு நாயுடு முதல்ல அவர் கடந்த காலங்களில் அவர் நிறைய எஃபோர்ட் எடுத்தார். நிறைய ரோடாக இருக்கட்டும், மற்ற வால்வோ பஸ் எல்லாம் தாறுமாறாக கொண்டு வந்தது அவர் தான். அவர் அப்படி அவர் காலத்தில் நிறைய விஷயங்கள் நடந்தது, நான் இல்லைன்னு சொல்லலை. அவரை விஞ்சுற அளவுக்கோ அல்லது அவருக்கு போட்டியாகவோ இவர் எடுத்தாருன்னு நான் சொல்கிறத நான் ஒத்துக்கலை. அவர் ஒரு ஸ்டைல், இவர் நம்ம மாநிலத்துக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறார். ஏற்கனவே இங்கேருந்தே குண்டு சட்டி குதிரை ஓட்டுறதுக்கு பதிலாக வெளிநாட்டில் போய் 4 பேரை கொண்டு வந்து 10 கம்பெனி கொண்டு வந்து சேர்த்தா நல்லது தானே. அந்த அளவில் அவர் எடுத்திருக்காரு. அவர் எடுக்கிற முயற்சி நடக்கணும். பேசுகிறத வச்சு நம்ம பேசுகிறதுக்கு தயாராக இல்லை. நம்ம நடக்கணும். அடுத்த ஆண்டு இதே கேள்வி அடுத்த ஆண்டு கேளுங்க, எத்தனை கம்பெனி வந்தது, எத்தனை கம்பெனி வரல, ஏன் வரல, என்ன ஆச்சுங்கிறது அப்புறம் தான் பேச முடியும்.
அது குறித்து வெள்ளை அறிக்கை வேண்டும் அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் கேட்டிருக்காரு.
ஆமாம், அவர் கேட்டிருக்காரு. அவர் வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்கு. அவர் அந்த காலத்தில் எத்தனை வெள்ளை அறிக்கை கொடுத்தாரு, இப்போ கேட்குறாரு இவரை. அவர் என்ன வெள்ளை அறிக்கை கொடுத்தாரு? அவர் வெளிநாடு போயிட்டு வந்தார். 5% கூட நடக்கலை, 5% கூட நடக்கலை. எம்ஓஐ பண்ணதில் 5% கூட அதில் சக்ஸஸ் ஆகலை. அதனால் அதெல்லாம் அவர் யோசிச்சு பேசணும். யார் பண்ணினாலும் அந்த முயற்சியை நான் வரவேற்கிறேன். ஆனால் எத்தனை சதவீதம் சக்ஸஸ் ஆகிருக்குங்கிறத பொறுத்து தான் அதை வரவேற்க முடியும். அது இப்போ இவர் போயிட்டு வந்தது அடுத்த ஆண்டு வர்ற காலங்களில் அது எத்தனை வந்திருக்கு போயிருக்குங்கிறத நம்ம பார்த்து சொல்லலாம்.
வெளிநாட்டுக்குள்ள இருக்கிற தொழில் நிறுவனங்களை, தொழில் முதலீட்டாளர்களை சென்று சந்திப்பு நடந்து அவர் புதின ஒப்பந்தம் இதெல்லாம் போடப்பட்டு ஒரு ஆயத்த பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து வாங்க தொழில் தொடங்க அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போடுற நிலை என்னைக்கு வரும்?
சார்? அவங்க இந்தியா தான் பார்ப்பாங்க சார். இந்தியாவுக்குள்ளே ஒரு மாநிலம் இவங்க எடுத்தாங்கன்னா இது இந்தியாவில் இருக்கோம், நாங்கள் இந்தியா தான், கேர் ஆஃப் இந்தியா தான் எல்லாத்துக்கும். இந்தியாவுக்குள்ளே நாங்கள் இந்த மாநிலத்திலேருந்து வர்றோம், எங்கள் மாநிலத்தில் இந்தந்த வசதிகள்லாம் இருக்குது, போக்குவரத்து வசதி இருக்குது, ரெண்டாவது நீர், மற்ற விஷயங்கள், சுகாதாரம் எல்லாத்துலேயுமே எங்களுக்கு லேபர் எங்களுக்கு நல்லா நிறைய லேபர் கிடைப்பாங்க, உங்களுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு பல விஷயங்களை சொல்லித்தான் ஈர்க்கிறது. அதை அவங்க அதில் அவங்களுக்கு ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாடுகளில் தன்னுடைய பேச போட்டு ஒரு தொழிற்சாலையை ஆரம்பித்தால் அதில் அவங்களுக்கு அங்கே கிடைக்கிற வருவாயும் இங்கே கிடைக்கிற வருவாய்க்கும் கம்பேர் பண்ணிவிட்டு லாபம் கிடைக்குதுன்னா வரப்போகிறாங்க. இப்படி இதுதான் ஒப்பந்தத்தினுடைய ப்ரிலிமினரி டாக். இதுதான் பிரதமர் மோடிக்கிட்ட கேட்டதுக்கு அந்த கூட்டத்தில் அவர் பேசும்பொழுது உலகத்தை இயக்குவது யார் அப்படின்னு மோடிட்ட ஒரு கேள்வி வைக்கப்பட்டது. ட்ரம்பு, புட்டின் மற்றும் ஜி ஆகியோர் வாதிட்டனர். உலகின் பொறுப்பு யார், அமெரிக்கா, ரஷ்யாவா அல்லது சீனாவா? அந்த அடிப்படையில் கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எந்த முடிவுக்கும் வராமல் இன்னைக்கு உலகத்தை இயக்குவது கூகுள் அப்படின்னார். கூகுள் தான் இன்னைக்கு உலகத்தை இயக்கிட்டு இருக்குன்னு சொன்னார். அது எல்லாரும் கை தட்டினாங்க. ஒரு இந்திய, அதாவது கூகுளுடைய சிஇஓ யார்? ஒரு இந்தியன். நீங்கள் இந்தியாவை பற்றி, நீங்கள் தமிழ்நாட்டை பற்றி கேட்டிங்கன்னா நான் இந்தியாவை பற்றி சொல்கிறேன். ஒரு இந்தியன். மைக்ரோசாஃப்டோட சிஇஓ ஒரு இந்தியன். அதே போல் சிட்டி குரூப் சிஇஓ ஒரு இந்தியர். Soft bank vision fund CEO ஒரு இந்தியன். அடாப்ட் சிஇஓ ஒரு இந்தியன். நெட் அப் சிஇஓ ஒரு Indian. PepsiCo CEO Indian. Nokia CEO Indian. Master card CEO Indian. DSP CEO ஒரு Indian. Cognizant CEO Indian. Novartis CEO Indian. Content CEO Indian. Diageo CEO. இதெல்லாம் பெரிய பெரிய கம்பெனி. மோட்டோரோலா, நீங்கள் எத்தனை கம்பெனி இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற பெரிய கம்பெனிக்கு எல்லா சிஇஓ இந்தியனாக இருந்துகிட்டு இருக்கான். இதை விட வேறு என்ன வேணும்? உங்கள் கேள்விக்கு எல்லாத்துக்கும் இந்தியனாக இருந்தாங்கன்னா எந்த மாநிலமாக இருந்தா என்ன? அதனால் இந்தியா அதில் வந்து இன்றைக்கி இந்த தடவை போயிட்டு வந்ததில் பிரதமருக்கு பெரிய பெருமை. அதே போல் தமிழக முதல்வர் போயிட்டு வந்திருக்காரு. அவர் இதான் ஃபஸ்ட் டைம் அமெரிக்கா போயிருப்பார்னு நினைக்கிறேன். போயிட்டு பார்த்துட்டு நிறைய பேரை பேசிட்டு நிறைய பேர்ட்ட ஒப்பந்தம் பண்ணிட்டு வந்திருக்காரு. நடந்தது நடக்கிறது செகண்டரி. அந்த முயற்சியை தொடரணும், அவங்கள ஃபாலோ பண்ணணும், அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், வேலை உற்பத்தியை பெருக்கணும். வாழ்க்கை தரத்தை பற்றி கேட்டீங்க. நாம் கற்றுக்கிறது என்னென்னா, நம்மளை விட 100 வருஷத்துக்கு மேலே அட்வான்ஸாக இருக்காங்க. அதாவது அமெரிக்கா, கனடாவெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் கடந்த ஆண்டு முழுசாக அங்கே இருந்ததுனால சொல்கிறேன். அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்க, அரசாங்கம் மக்கள்கிட்ட டேக்ஸ் வாங்குகிறோம். அங்கேயும் டேக்ஸ் கட்டுறவங்களும் இருக்காங்க, டேக்ஸை கட்ட முடியாதவங்களும் இருக்காங்க. எஜுகேஷன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு குழந்தை பிறக்குது, தாய் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது செக்கப்லேருந்து எல்லாமே ஃப்ரீயாக நடக்குது. ஒரு இடத்துல ஒரு 500 வீடு இருக்குன்னா அந்த 500 வீடு அந்த ஹாஸ்பிட்டலில் தான் போகணும். அந்த ஹாஸ்பிட்டல் வந்து நம்ம அப்போல்லோ ஹாஸ்பிட்டல் மாதிரி 4 மடங்குக்கு மேலே வசதி இருக்கும், ஃபெசிலிட்டிஸ் இருக்கும், நீட்டாக இருக்கும். பர்சனலாக எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே நேராக போக வேண்டியது. நான் ராஜ ரீதியான ட்ரீட்மெண்ட் நடக்கும். குழந்தை பிறந்ததுன்னா ஆப்ரேஷன் அதுக்கெல்லாம் அவங்க சஜஸ்ட் பண்ணுறதே கிடையாது. அவங்க நேச்சுரல் டெலிவரிக்கு தான் அவங்க தயார்படுத்துகிறாங்க. அப்புறம் அந்த 5 மணிக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு 7 மணி 8 மணிக்கு வீட்டுக்கு திரும்புகிற கேஸ் நிறைய இருக்கும். டெலிவரி முடிஞ்சு வீட்டுக்கு பையன் தூக்கிட்டு அவங்களே நடந்து போவாங்க. அவ்வளோ நார்மலாக டெலிவரியை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அது தவிர குழந்தை பெற்ற தாய்க்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்றாங்க. ஒரு அமௌண்ட் அரசாங்கம் கொடுக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபா நம்ம ஊர் மணியில் வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி கொடுக்குது. பிறந்த குழந்தைக்கு 18 வயசு வரைக்கும் மாதம் மாதம் ஒரு தொகையை கொடுக்குது. இந்த குழந்தைய வளர்க்கணும். ஏன்னா அந்த குழந்தை அந்த நாட்டில் பிறந்ததுனால அந்த நாட்டோட குழந்தைய அதை பார்க்குறாங்க. அதை ஒழுங்காக வளர்க்கணுங்கிறதுக்காக அதுக்கு பணம் கொடுக்காங்க. குழந்தை ஒரு வயசு 1.5 வயசுலேயே ஒரு அது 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 சரியாக வளர்க்காம ரோட்டில் போயோ அல்லது ஏதோ ஒரு 7-8 வயசுலேயோ ஒரு ட்ரபுள் பண்ணிட்டுதுனாக்கா குழந்தைய ஒன்றும் பண்ண மாட்டாங்க. குழந்தைய தூக்கி ஹோமில் போட்டுருவாங்க, தாய் தாப்பனை தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. பெரிய அஃபென்ஸ் அங்கே. ஆனால் 18 வயசுக்கு பிறகு அந்த குழந்தை 18 வயசு படித்து அது பாடி வந்துட்டான்னாக்கா அவன் தாய் தாப்பன் கூட இருந்தால் தாய் தாப்பனுக்கு 2 கொடுக்கணும், 2க்கு 2 கொடுக்கணும்னு இருக்குது கிரவுண்ட் ரூல். கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம், வாங்காமல் கூட இருக்கலாம், ஆனால் கொடுக்கணும்னு இருக்குது. அப்புறம் தாய் அவங்க கல்யாணம் பண்ணிவிட்டு எங்கேயாவது இருந்தாங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் தாய் தாப்பனை சந்திப்பாங்க. இந்த சொத்து சேர்க்கறது அந்த கான்செப்டெலாம் அங்கே கிடையாது. மக்கள்கிட்ட வாங்குகிற டேக்ஸ் இங்கே வாங்குகிற டேக்ஸ் போல் அங்கே வாங்குறாங்க, ஆனால் மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறாங்க. இங்கே அந்த கான்செப்டேன்னு வரல. இங்கே வாங்கி இலவசம் கொடுக்குறதுக்கும் அதை நான் சொன்னால் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, நம்ம நாட்டை குறைச்சி சொன்ன மாதிரி இருக்கும்.
என்ன
இங்கே ஓட்டுக்கு பணம் கொடுக்குறதெல்லாம் அங்கே கிடையவே கிடையாது.
இப்படி மத்திய அரசையும் மாநில அரசையும் குமார் வந்து கடுமையாக சாடிட்டீங்களே.
இல்லை, சாடுறதுங்கிறது இல்லை, நான் உண்மையை சொல்லித்தானே ஆகணும். நீங்கள் கேட்டுட்டீங்க, நான் என்னது, நான் அதுக்கு பதில் சொல்லாமல் இருக்க முடியாது. இந்த நிலைமை நம்ம நாட்டுக்கு என்றைக்கு வரும்னு நான் அங்கே இருக்கும்போது நான் நினச்சிப்பேன். நம்ம ஒருவேளை நம்ம நாடு பெரிய நாடு, நிறைய பாப்புலேஷன், அதெல்லாம் சின்ன நாடு. நம்ம நாட்டை விட 4 மடங்கு நிலப்பரப்பு அதிகம் அமெரிக்காவெல்லாம். நம்மள போல் 4 மடங்கு அதிகம். ஆனால் பாப்புலேஷன், ஆமாம், மாகாணங்கள் 50, நிலப்பரப்பு நம்ம நிலப்பரப்பு மாதிரி 4 மடங்கு அதிகம்.
50 மாகாணங்கள். ஆமாம்,
நாம் அந்த நாட்டோட அந்த நிலப்பரப்பு அதிகமான இடத்துல 32 கோடி 35 கோடி பாப்புலேஷன் தான் அங்கே இருக்கிறது.
கனடா பற்றி சொல்கிறப்ப தான் அந்த நாட்டுடைய அதிபர் என்ன சொல்கிறாரு, ஜஸ்டின் ட்ரூடோ, இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் காரணமே தமிழர்கள் தான். இந்த நாட்டுடைய ஒவ்வொரு பொருளாதார வளர்ச்சிக்கும் தங்களை
ஆமாம், கிட்டத்தட்ட தமிழர்கள்ங்கிறது இலங்கை தமிழர்கள் அங்கே கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க இலங்கை தமிழர்கள்.
அதை சொல்கிறாரு, அதை வெளிப்படையாக சொல்கிறாரு. அது இன்னொன்று சொல்கிறாரு, அதனால தான் நான் வந்து கனடாவில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் திருவிழாவை கலாச்சார திருவிழாவை நாங்கள் வந்து ஒரு வருஷம் கொண்டாடுறோம் அப்படின்னு அதையும் சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம், 1.5 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள், ஆதாரபூர்வமாக 1.5 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் தமிழர்கள், இலங்கை தமிழர்கள், மற்றவங்கள்லாம் இருக்காங்க. அதே போல் 2 லட்சத்துக்கு மேலே பஞ்சாப்லேருந்து போனவங்க இருக்காங்க. இந்த பஞ்சாப் அந்த அவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க தனியாக ஒரு ஏரியாவே வச்சுருக்காங்க. அங்கே வேறு யாரும் போக முடியாது, அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அந்த நாட்டில் அரசாங்க நிர்வாக முறைகள், அவங்க வரி வசூல் பண்ணுறது, அவங்க திருப்பி மக்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுறது தான் நான் உங்களுக்கு சொன்னேன். அந்த போர்ஷன் வந்து நாம் எடுத்துக்கணும். நம்ம எவ்வளவுதான் இருந்தாலும் எல்லாரும் டேக்ஸ் கட்டுறவங்களும் இருக்காங்க, டேக்ஸ் கட்டாதவங்களும் இருக்காங்க. எல்லாருக்கும் சௌகரியங்கள் போய் கிடைக்குது. ஸ்கூலில் ட்ராப் அவுட் நீங்கள் பார்த்தீங்கன்னா 30%க்கு மேலே இருக்கும் அங்கேயும். படிப்பு நம்ம ஊரில் மாதிரி மக்கடிக்கிற சிஸ்டம் அங்கே கிடையாது. ஸ்கூலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும் ஸ்கூலு. எல்லாத்துக்கும் ஒரே எஜுகேஷன். எவ்வளோ பணம் இருந்தாலும் அந்த ஸ்கூலில் தான் போய் போய் படிச்சாகணும். ஒரு ஒரு கனடாவிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஸ்கூல் தனியான சரியாக வெளியான ஸ்கூல் இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து நிறைய ஃபீஸ் இருக்கும். அங்கே யாரும் ரொம்ப பெரிய மல்டி மில்லியனர் தான் அங்கே கொண்டு சேர்ப்பாங்க. மற்றபடி சாதாரணமாக எல்லாரும் சேர்க்குற ஸ்கூல், எல்லா குழந்தைங்களும் ஒரே ஸ்கூலில் தான் படிக்கும். அந்த ஸ்கூல் ரொம்ப தரமாக இருக்கும், எஜுகேஷன் ஒரே மாதிரியாக இருக்கும். அந்த எழுதுறது படிக்கிறதெல்லாம் எழுத்துவே சொல்லிக் கொடுக்குறதே ஒரு தேர்டு ஃபோர்த்துக்கு பிறகு தான் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் நிறைய திங்க் பண்ணுறதுக்கு நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க. அங்கேயும் ஸ்கூல் ட்ராப் அவுட் இருக்குது. பட் இருந்தாலும் அவங்களுக்கும் அங்கே வேலை வாய்ப்பும் இருக்குது. யாருக்கும் எல்லாருக்கும் வேலை இருக்கும். எல்லாத்துக்கும் குடும்பம் வாழ்கிறதுக்கு, லிவிங் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தரமான சேலரி. அந்த வேலை இந்த வேலைலாம் கிடையாது. நம்ம ஊரில் இருக்கு இல்லையா, இந்த வேலைக்கு மோசமான வேலையாக இருக்கும். ட்ரைனேஜ் கிளீன் பண்ணுற வேலைக்கு சம்பளம் கம்மியாக இருக்கும். ஆனால் அங்கே அதுக்கு அதிக சம்பளம் இருக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அந்த படிப்புக்கு தகுந்த வேலை இருக்கும். அந்த வேலைக்கு அந்த சேலரி வந்து கிட்டத்தட்ட நல்ல ராயலாக வாழ்கிறதுக்கு எல்லோரும் காரில் வருவாங்க. குப்பை கூட்டுறவங்க கூட குப்பை போகிற, இப்போ நம்ம ஊரில் குப்பை எடுக்காங்கல்ல, இந்த குப்பை எடுக்கிற அங்கேயும் வரும், காரில் கொண்டு நிறுத்திட்டு தான் குப்பை எடுத்துகிட்டு போவாங்க. நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்கள பார்த்தா அப்படி தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு மாற்றம் நம்ம நாட்டில் என்றைக்கு வரும்னு நான் எப்போதும் நினைப்பேன் அங்கே இருக்கும்போதெல்லாம். அதை வந்து வெளிநாட்டுக்கு போன அமைச்சர்கள்லாம் அதையும் நோட்டீஸ் பண்ணணும். அதெல்லாம் பண்ணுனா நம்ம நாட்டில் என்னென்ன செய்யணும், அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தை நடத்துகிறவங்க, மக்கள்கிட்ட செல்வாக்கு பெற்றவர்கள்லாம் அப்படி நம்ம நாட்டை பற்றி கனவு காணணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
பிரதமருக்கு மறைமுகமாக எல்லாருக்கும் ஒரு செய்தி சொல்லிட்டாரு.
பிரதமர், முதலமைச்சர் எல்லாத்துக்கும் தான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும். ஆமாம் ஆமாம், அப்படி இருக்கணும் சார், அப்படி இருக்கணும். சும்மா வெள்ளைக்காரன் காலத்தில் அவன் சர்ச்சில் சொன்னது போல் இந்தியர்களுக்கு ஆள தெரியாது, அப்படி ஆட்சி அவங்க கையில் ஆட்சியை கொடுத்தா அடிக்கிற காற்றுக்கு கூட வரி போடுவாங்கன்னு சொன்ன மாதிரி தானே இப்போ இருக்குது. இப்போ நிலைமை தானே. வெள்ளைக்காரன் வந்தால் அவன் சொத்துக்கு நிலங்கள்ட்ட ஒரு வரியை வாங்கினா முதல்ல 11 மாதம் அக்ரிமெண்ட்டு. இப்போ சென்னையே 11 மாதம் அக்ரிமெண்ட்டு தெரியுமா உங்களுக்கு? 11 மாதம் போட்டு,
அந்த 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 அக்ரிமெண்ட் காப்பி இன்னமும் இருக்குது.
அதான் 11 மாதம், 3 வருஷம், 5 வருஷம், பிறகு லீஸு, லாங் டேர்ம் லீஸு.
கிழக்கிந்திய கம்பெனிக்கு அவர் வந்து தானமாக கொடுத்தது அந்த லீஸு தான்.
ஆமாம், தானே இல்லை, லீஸ் தான் 11 மாதம்.
லீஸு
முதல்ல போட்டது 1639 11 மாதம் லீஸ்.
சென்னப்ப நாயக்கருடைய அந்த ஒப்பந்தம் இருக்குங்கள, அது இன்னமும் இருக்குது.
அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அரசாங்கம் நடத்துறதுங்கிறது சும்மா இதை ஏதோ பேருக்கு நடத்தணும் பெருமைக்கு நடத்தணுங்கிறது இல்லாமல் மக்களுக்கு எளிமையான முறையில் இப்போ நான் சொன்ன காரணங்கள்லாம் வெளிநாட்டில் நடக்கிறது. அதுவும் வளர்ந்த நாடு தான், அங்கேயும் குறைகள் இருக்கிறது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்களுடைய நோக்கம் எப்படி இருக்குன்னா, வரி வாங்குறோமா, வரிக்கு வாங்குறோம், மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களுக்கு சர்வீஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களெல்லாம் செய்கிறாங்க. நம்ம நாட்டிலையும் அந்த அந்த அதை யாராவது முன்னெடுக்கணும். நம்ம நாட்டிலையும் எல்லோரும் வரி கட்டுறாங்க. வரி கட்டுறவங்களுக்கு எந்த விதமான இது சலுகையும் கிடையாதுங்க. வரி கட்டாதவங்களுக்கு இலவசம் கொடுத்துட்றாங்க. அங்கே அந்த மாதிரி இலவசங்கள்லாம் கிடையாது. இலவசங்கிறது இந்த மெடிக்கல், நான் சொன்னேன், எஜுகேஷன் ஃப்ரீ, மெடிக்கல் ஃப்ரீ, இந்த ரெண்டும் ஃப்ரீ. அங்கே எந்த லெவலில் எல்லாம் எவ்வளோ பெரிய பெரிய ஆளாக இருந்தாலும் அதே ஹாஸ்பிட்டல் தான் போகணும், அதே இடத்துக்கு தான் போகணும். ரொம்ப கஷ்டப்பட்டவங்களாக இருந்தாலும் நிறைய பேர் குழந்தை 3-4 குழந்தை வச்சுக்கிறாங்க. எதுக்குனாக்கா இதன் வழியாக வருமானம் வருது, அதை வச்சு குடும்பம் நடத்துகிற குடும்பமும் இருக்குது கனடாவிலலாம். ஒரு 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 ஹஸ்பண்ட் ஒரு ஃபேமிலிக்கு 4 குழந்தைங்க பிறந்தால் 4 குழந்தைங்க பணம் வருது. ஆனால் அந்த பேரண்ட்ஸுக்கு இப்போ வருமானம் கம்மியாக இருக்கும். இந்த அந்த அந்த வருமானம் எவ்வளோ வருதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க. இங்கே பேரண்ட்ஸுக்கு நிறைய சேலரி வந்தது, வருமானம் வந்ததுன்னா அதுக்கு குறைவாக இருக்கும். அங்கே கம்மியாக இருந்ததுன்னா அதுக்கு ஜாஸ்தி இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அந்த குடும்பத்துக்கு வருமானம் கம்மி, இந்த குழந்தைக்கு கூட கொஞ்சம் கொடுக்கணும், அப்போ தான் சரியாக அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு கொடுக்குறாங்க.
குடும்ப பொருளாதார அளவுகோலை வச்சு.
பொருளாதார அளவுக்குள்ள அவங்க அரசாங்கத்துக்கு எல்லாம் புள்ளி வரம்புறம் அரசாங்கத்தில் அங்கே ஏமாற்ற முடியாது, எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக இருக்குது. ஆகையினால நம்ம ஊர்லேயும் நாம் ஏதோ நாமக்கே வாசிக்கிங்கிற மாதிரி சொல்லாமல் நல்ல தரமான கல்வியை அரசாங்கம் பள்ளிகளில் கொடுக்கணும் மாணவர்களுக்கு. எல்லா மருத்துவமனைகளும் தனியார் கொள்ளையடிக்கிறத தடுக்கணும். அதுக்கு தனியார் அரசு மருத்துவமனையை ரொம்ப நவீனமயமாக்கணும். அந்தந்த பிராந்தியங்களில் இருக்கிற வீடுகளுக்கு, அந்தந்த இருக்கிற குடிமக்களுக்கு அவ்வளோ பேரும் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் அந்தந்த இப்போ இந்த ஏரியா இருக்குன்னாக்கா, இப்போ சாலிகிராமம் இருக்குது, விருகம்பாக்கம் எல்லாம் இருக்குது, இதுக்கெல்லாம் சாலிகிராமம் ஏரியாவுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல், எல்லா வசதியும் அங்கே இருக்கும். நான் அங்கே தான் போகணும், நீங்கள் போனாலும் அங்கே தான் போகணும். அங்கே போனால் உங்களுக்கு எல்லாம் எதுவும் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீ. என்ன அங்கெல்லாம் கொஞ்சம் என்னென்னாக்கா டாக்டரை பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம ஊரை போல் இல்லை. ஏன்னா ப்ரைவேட்டைசேஷன் அங்கே கிடையாது. டாக்டர் ப்ரைவேட்டில் பார்க்குறது ரொம்ப காஸ்ட்லி.
சரி.
ஆனால் அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு கேட்டாங்கன்னா உங்களுக்கு என்ன ஏது ஏதாவது தேவை இருந்தால் தான் அவங்க அப்பாயின்மெண்ட் தருவாங்க. இல்லை சீரியஸ்னால் உடனே அட்மிட் பண்ணிடுவாங்க. மற்றபடி நேச்சுரலாக சரியாக வர்றதுக்கு தான் அவங்க கைட் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறது. நம்ம ஊர்லேயும் அந்த மாதிரி ஒரு நிலைமை வரணும். மருத்துவ வசதி நம்ம ஊரில் இருக்குது, ஆனால் தனியார்கள் கொள்ளையடிக்கிறாங்க. மக்களுக்காக சேவையாவது மாறல. அது ஒரு வணிகமாக, பெரும் வணிகமாக இருக்குது. மருத்துவம், எஜுகேஷன் பெரு வணிகமாக இருக்குது. அந்த கான்செப்ட் உடைச்சி அதை நான் சொல்கிற மாதிரி கொண்டு வரணுங்கிறது என்னுடைய விருப்பம். அந்த கேள்விக்கு நான் என்னுடைய பதில் தான்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.